உணர்ச்சியை விட்டுவிடணும் என்று சொன்னீர்களே, கடமை உணர்ச்சியை விட்டுவிடலாமா? கோயிலுக்கு கண்டிப்பாக போக வேண்டுமா? அதான் உணர்ச்சிங்கிறது நம்மளை அறியாம வரக்கூடிய உணர்ச்சிகளை தான் நம்ம விடணும். கடமைங்கிறது நம்முடைய அறிவுபூர்வமான செயல். அறிவுபூர்வமான செயலை நாம செயல் தான் செய்யணும். கோவிலுக்கு போறதுங்கிறது எல்லாமே பொதுவாக சொல்லுவாங்க, கோயிலில் பிறக்கலாம் கோயிலில் இறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஒரு ஆரம்ப காலத்துக்கு எல்லாமே தேவைதான். நம்ம எதுவுமே தப்புன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துலேயுமே நல்லது இருக்கு. நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடும். நம்ம இருக்கிறதுல உயர்ந்த நிலை முக்தி, லிபரேஷன் தான். இப்போ அதுவும் நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட்டு தான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்ம வழி கொடுக்கணும் ஒழிய மற்றதெல்லாம் நம்முடைய ஒரு பாதை. எல்லா பாதையிலையும் போய் நம்ம சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடும். கடமையை சரியாக செய்வதன் மூலம் ஞானத்தை அடைய முடியுமா? நம்ம ஆன்மாவை கனவின் மூலம் உணர முடியுமா? ஆன்ம தரிசனம் என்றால் என்ன? அதாவது கடமையை சரியாக செய்யறது மூலமா ஞானத்தை அடைய முடியுமான்னு சொல்லி சொன்னா, நம்ம அந்த 40% உணர்ச்சிகள்னு நம்ம சொல்றோம். அதை நம்ம சரி பண்றதுக்கு ஒண்ணுமே நம்ம செய்ய வேண்டியதில்லைங்கிறதா நம்முடைய கடமை. நம்முடைய கடமை சில நேரங்களில் செய்யக்கூடியதா இருக்கும், சில நேரங்களில் செய்யாம இருக்கிறதா இருக்கும். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அந்த இது என்ன சொன்னா, இந்த உணர்ச்சிகளை சரி பண்றதுக்கு அவசியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா அதுதான் நம்முடைய கடமை. இந்த ஆன்ம தரிசனம் என்றால் என்ன? ஆன்மாங்கிறது அது நம்ம பார்க்கறது தரிசனம் பண்றதுங்கிற சாத்தியமே கிடையாது. அதுவாக தான் எல்லாரும் இருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாடுகளை மட்டும் தான் தெரிய முடியும் ஒழிய இந்த வெளிப்பாட்டுக்கு காரணமானது நம்ம அறிய முடியாது. நம்முடைய கண்ணை வச்சு உலகத்தெல்லாம் பார்க்கலாம், கண்ணை வச்சு கண்ணையே பார்க்க முடியாது. அதே மாதிரி நாக்கை வச்சுதான் எல்லா சுவையையும் நம்ம அறிய முடியும். இந்த நாக்கை வச்சு நாக்கினுடைய சுவை அறிகிறதுங்கிறது தேவையில்லாத ஒன்று. அது அது அப்படிதான் இருக்கு, எப்பவும் அந்த நிலையில தான் இருக்குது. அது அறிகிறதுங்கிறதெல்லாம் அது சும்மா பேருக்கு அப்படி சொல்லிடுறாங்க ஒழிய உண்மையில் அப்படி ஒரு நிலையே கிடையாது. இறை உணர்வுக்கும் ஞானம் அடைவதற்கும் சம்பந்தம் உண்டா? அதாவது உணர்வுகள் எல்லாமே இறை வெளிப்பாடுகள் தான். இப்ப நமக்கு தெரிஞ்சதெல்லாம் எக்ஸ்பிரஷன், வெளிப்பாடுகளை மட்டும்தான் அறிய முடியும் ஒழிய வெளிப்பாட்டுக்கு காரணமானது அறியவே முடியாது. உண்மையில எல்லாமே எல்லா வெளிப்பாடுகளுமே எல்லா உணர்வுகளுமே இறை அம்சத்தினுடைய வெளிப்பாடுகள் தான். இப்ப ஞானம் அடைகிறதுன்னு சொல்லி சொன்னா அதை நம்ம சீரமைக்கிறதுக்குள்ள முயற்சி பண்ண வேண்டாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். நம்ம அதை சரி பண்ண வேண்டிய முயற்சி ஒன்றும் அவசியமே இல்லை, கடமையே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நம்முடைய உணர்ச்சிகள் உணர்வுகள் எல்லாமே ஒரு பிரவாகமா மாறிடும். அந்த பிரவாகமா போறதுதான் நம்முடைய உணர்வுகளுடைய சரியான நிலை. நம்ம உணர்வுகள் எல்லாமே ஒரு ஆறு மாதிரி ஓடும். அது எந்த ஆறுமே எப்பவும் ஆறு தண்ணி ஃபுல்லாக தான் இருக்கும், ஆனால் ஓடிக்கிட்டே இருக்கும்.
புத்தம் புதுசாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உணர்வுகள்ங்கிறது ஒரு கணந்தோறும் வந்துட்டே தான் இருக்கும். அது இப்போ நாம என்ன பண்ணிடுறோம், ஓடுற ஆற்றுல கையை விட்டுறோம். கையை விட்டுறோம்னு சொன்னால் அந்த கையை சுற்றி தண்ணி சுழல ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம கையை எடுத்துட்டா போதும், தானாகவே தண்ணி எல்லாம் அது வாக்கில் போயிட்டே இருக்கும்.